ஒரு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னா, அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சிகள் இருந்தன. ஆட்சியில் இருக்கும்பொழுது ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவோம்னா, அந்தந்த அதிமுக ஆட்சியில் வந்தாலும் அது திமுக மீது வழக்கு போட்டு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையை பயன்படுத்தி விடுவார்கள். அது மாதிரி கேஸை வந்து வம்பா இழுத்து கொண்டு போய் அது முறை விடாதுன்னு அந்த கேஸ் என்ன இது வரைக்கும் விவரமாக இருக்குது. அதே மாதிரி திமுக வந்தால் திமுக துறையின் துறை அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டு அந்த அமைச்சர்களுக்கு ஆவணங்களுக்கு சமர்ப்பிப்பதோ இல்லை கோர்ட்டில் சமர்ப்பிப்பதோ இதெல்லாம் ஒரு காலதாமதமாகி அந்த வழக்கை அப்படி நீர்த்து போய் செய்கிறது. இந்த மாதிரி வழக்குகள் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. ஏன்னா வழக்கு போன இது ஒரு நீதிபதி இது வந்து கிடுக்குப்பிடி பிடிக்க ஆரம்பித்து விட்டார். அப்படி ஒரு வழக்கு தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணியோட மீதான ஊழல் வழக்கு. இந்த ஊழல் வழக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தான் கையாண்டிருந்தது. அந்த வழக்கை வந்து பதிவு செய்யும்போது உயர்நீதிமன்றத்தில் கேள்வி கேட்கிறார், ஏன் வழக்குக்கு இவ்வளோ தாமதம் அப்படின்னு சொல்லும்போது அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா அப்படின்னா, நாங்கள் மொழிபெயர்ப்பதில், அதாவது டாக்குமெண்ட் மொழிபெயர்ப்பதில் இருக்கக்கூடிய காலதாமதம், இதெல்லாம் உங்களுக்கு முன்னரே தெரியுமா, அப்படின்னு தெரிந்தால் நீங்கள் வந்து காலதாமதம் பண்ணுகிறா அப்படின்னு சொல்லிட்டு மிக வேகமாக 10ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நவம்பர் 10 வரைக்கும் காலக்கெடு கொடுத்து வழக்கை ஒத்தி வைத்துள்ளார். இந்த செய்தி எப்படி பாருங்க.
அதாவது இன்னைக்கு நீதிமன்றம் வந்து ரொம்ப நல்ல சில கேள்விகளை வந்து இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் எல்லாமே வரவேற்கப்படக்கூடிய கேள்வி. என்ன முதல்ல ஒரு கேள்வி வச்சிருக்காங்க அப்படின்னா, அது எப்படிங்க ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க மேல நீங்க வழக்கு தொடர்றதுக்கு மத்திய அரசு கிட்ட அனுமதி வாங்கணும். அப்படி நீங்க மத்திய அரசு கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? அதை அப்ப மொழிபெயர்த்து தான் அங்க அனுப்பணும் அப்படின்னு தெரியாம தான் நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை நடத்துறீங்களா? கரெக்டான கேள்வி தானே, இது ஏற்க முடியல எங்களால அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரியான கேள்வி தானே. ஒரு லஞ்சம் இப்ப எனக்கு இப்ப நம்ம சாதாரண மக்கள் இப்ப நமக்கு வேணா வந்து என்ன பண்ணணும் என்ன ப்ரொசீஜர்னு தெரியாதுன்னு நம்ம போய் சொல்றோம் அப்படின்னா அது ஏத்துக்கக்கூடியதா இருக்கும். ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய அதிகாரி அந்த டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு லஞ்ச கேஸை நீங்க இன்னைக்கு பிடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது என்ன ப்ரொசீஜர்னு தெரியாம தான் போய் பிடிச்சிங்களா? நீங்க ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப ஏன் வந்து நீங்க அதை செய்யல? அப்ப அதை வந்து அந்த கேஸை இழுக்கணும் அப்படிங்கிறது இல்லாம அதுல என்ன நோக்கம்? இதுதான் அவர் கேட்டிருக்க அந்த முதல் கேள்வி. அது நமக்கு புரியுது. அப்போ ஒரு கண் துடைப்புக்காக ஒரு வழக்கை நீங்க போடுறது இல்லை, ஏதாவது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நீங்க மாட்டி விடணும், இப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும் அப்படின்னா பண்றாங்களா? இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நமக்கு வருது, இந்த மாதிரி செய்திருக்கார்கள் அப்படிங்கும் பொழுது. அடுத்ததாக அவர் நீதிமன்றம் இன்னொரு கேள்வியும் ரொம்ப நல்லா கேட்டிருக்கு. இப்போ அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அப்படிங்கிற வழக்கு வந்தா மட்டும் நீங்க விரைவா நகர்றதே கிடையாது. இதே ஏதாவது ஒரு சாதாரண லஞ்ச வழக்கு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வந்தே பாரத் ஸ்பீட்ல போயிட்டு அந்த வழக்கு முடியுது அப்படின்றதையும் இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அந்த ஒரு கேள்வியும் இப்படி கேட்டிருக்காங்க. அப்படின்னா இப்ப நல்லா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா இன்னைக்கு வந்து தெரியுது. இப்ப ஏதோ ஒரு அமைச்சரோ எம்பியோ எம்எல்ஏவோட வழக்குகளோ இன்னைக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த வழக்கு அப்படிங்கக்கூடியது வந்து இப்பொழுதைக்கு அது நடக்க போறது இல்லை. அந்த வழக்குக்கு உரிய ஆட்களுக்கு அந்த நடவடிக்கை எடுத்து அவர்கள் தண்டனையும் கிடைக்க போவதில்லை.
ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். ஏன்னா இவங்க அதுக்காக வந்து அது எவ்வளோ தூரம் இப்போ இழுத்தடிக்கும் பொழுது அவங்க அந்த இப்போ செந்தில் பாலாஜி வழக்கே நம்ம எடுத்துப்போம். இப்போ செந்தில் பாலாஜிக்கு வழக்கு போட்டாங்க, எல்லாம் முடிஞ்சது. அவர் வந்து ஜெயிலுக்கு போனார், ஜாமீன் கிடச்சிச்சு. ஜாமீன் கிடைச்ச அடுத்த நாளே அவர் அமைச்சர் ஆயிட்டார். ரைட்டா? அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் அவர் எப்படி வந்தாரு, கோர்ட்டு திரும்ப கேள்வி கேட்டு எல்லாம் முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ நாள் ஆச்சு. அப்புறம் அதில் வேற கோர்ட்டும் வேற அதில் தப்பா டாஸ் எல்லாம் போட்டுச்சு. நீ மந்திரியா ஜெயிலா பதவியா ஜெயிலா அதெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஒரு காலத்தை அவர் ஓட்டினார்.
ஜெயிலா ஜெயிலா பெயிலா
ஒரு இவ்வளோ பீரியட் ஓட்டிட்டார். அப்போ அந்த பீரியடுக்குள்ளார என்னென்ன டாக்குமெண்ட்ஸோ என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதெல்லாம் மாற்ற முடியுமா, அழிக்க முடியுமா, முடியாதா? இப்போ இதே தானே அமைச்சர்களோ இப்போ எம்பிக்கள் எம்எல்ஏக்கு மேலே நீங்கள் தொடரக்கூடிய வழக்குகளை நீடித்துட்டே போகும் பொழுது என்ன ஆக போகுது? அந்த டாக்குமெண்ட்ஸோ அதுக்கு ஒரு முக்கிய ஆதாரங்களையோ அவங்களுடைய பவர் வச்சு அழிக்க முடியாதா? இப்போ ஏற்கனவே நீங்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே கூட பாருங்க, எல்லா வழக்குகளும் வேக வேகமாக க்ளோஸ் பண்றதுதான் முடிக்கப்படுது.
அவசர அவசரமாக முடிக்கப்பட்டது.
நீதிபதி ஆனந்த் வெங்கட் அவர்களுடைய ஒரு முயற்சியால் தான் இந்த வழக்கு எல்லாமே ரீஓபன் பண்ணப்பட்டது.
மீண்டும்
இல்லைன்னா இந்த வழக்கெல்லாம் இந்நேரம் முடிஞ்சு இது எதுலையுமே எல்லாமே அவங்க கிளீன் சீட் அப்படின்னு வந்திருக்க போகுது, எல்லாரும் வெளில தப்பிச்சு போயிருக்க போயிறாங்க, இதுதான் நடந்திருக்க போகுது. அப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகளால உண்மையிலேயே மக்களுக்கு இந்த லஞ்சம் ஒழிப்புத்துறை மேலேயோ இல்லை இந்த இடி அமலாக்கத்துறையினுடைய மேலேயோ எந்த இப்படி நம்பிக்கை வரும்? இது சில நேரங்கள்ல நீதிமன்றங்கள் மேலேயோ இப்ப இந்த டாஸ்க் கேட்டது இருக்கே, இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? என்ன ஒரு பொதுவான எண்ணம் மக்கள் மனதில் உருவாகும் அப்படின்னு பார்த்தா, நம்ம குற்றம் அப்படின்னு செஞ்சா ஒரு சாதாரண பிக் பாக்கெட் கேஸ் அப்படின்னா அது உடனே தீர்ப்பு கிடைக்கும், அவனுக்கு உடனே தண்டனை கிடைக்கும். ஒருத்தன் வந்து கோடி கோடியா வந்து திருடனா அப்படின்னு சொன்னா அவனுக்கு எதுவும் கிடைக்காது, எல்லாமே பெனிஃபிட்டாவே இருக்கும். ஜெயிலுக்கு போனா கூட அவனுக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அப்ப குற்றம் செய்யறது கூட பெரிய அளவுல குற்றம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வருமா வராதா? எப்படி வந்து இந்த குற்றங்கள் குறையும்? இங்க எப்படி அமைச்சர்கள் எல்லாம் வந்து நேர்மையாக நம்ம செய்யக்கூடாது, இல்லை அதிகாரிகள் யாருக்குமே வந்து நேர்மையாக இருக்கணும். நம்ம தப்பு செஞ்சாலும் என்ன பெரிய நடவடிக்கை எடுக்க போகுது, நடவடிக்கை வரும்போது பார்த்துக்கலாம், அது எவ்வளவு நாள் தள்ளி போயிடும். இப்போ பல ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாமே, லஞ்ச குற்றச்சாட்டு இதெல்லாம் இருக்கு. அவங்க ரிட்டையர்டே ஆனதுக்கப்புறம் நீ என்ன நடந்தா என்ன ஆக போகுது, பல பேர் அதை செத்தே போயிட போறாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஏன் வந்து நீங்க இப்படி தள்ளி தள்ளி போடுறீங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இதுக்கு இப்ப நம்ம ஒண்ணுமே யோசிச்சு பாருங்களேன். இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் உண்மையிலேயே இவங்க எப்பயோ அந்த டிரான்ஸ்லேஷனுக்கெல்லாம் அவங்க பண்ணி வாங்கியிருந்தாங்கன்னா எந்தெந்த ஐஏஎஸ் அதிகாரியோ இன்னைக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமா இருக்காதா? இதை பார்த்து பின்னாடி வர ஐஏஎஸ் அதிகாரி ஒழுங்கா நடந்து பண்ண மாட்டேனா, வேண்டாம் கேஸுன்னு வந்துச்சுன்னா நம்ம மாட்டுவோம், அது கேஸ் நடக்கும், நமக்கு பிரச்சனை வரும், உடனே உடனே எல்லாமே அந்தந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டாக வேலை செய்யும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும்பொழுது அவன் ஒழுங்கா இருப்பானா மாட்டானா? எல்லாருக்குமே சொல்றேன், நடவடிக்கை என்று ஒன்று வரும் என்று இருந்தால் குற்றங்கள் ஆட்டோமேட்டிக்கா குறையுமே. இன்னைக்கு நடவடிக்கையே வரப்போறது இல்லை அப்படிங்கிறதானே. ஏன்னா ஒரு கேஸு நீங்க அப்படியே நிறுத்திட்டு வளவளன்னு ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அந்த கேஸ் இழுத்துட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸ் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய வலு இழந்து போயிட போகுது. அதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய சாட்சியெல்லாம் போயிடுவான், அந்த சாட்சியை மிரட்டிடுவீங்க, அந்த சாட்சியை நான் போய் வேற மாதிரி மாற்றி பிறல் சாட்சியா சொல்லிடுவான், இல்லை அவனே இருக்க மாட்டான், என்னெல்லாம் எப்படி வேணா அது நாளைக்கு அது போகும் இல்லையா? இப்போ இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அமைச்சர்கள் எம்பிக்கள்லாம் இவங்கெல்லாம் இருக்காங்களே, மற்ற நேரத்தில் ஜாலியாக போய் டென்னிஸு அதெல்லாம் விளையாடிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடி ரைடு, இவங்க அரெஸ்ட் ஆக போகிறாங்க, இந்த மாதிரி கேஸ் வந்துச்சுன்னா உடனே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருவாங்க, உடனே நெஞ்சு வலி வரும், உடனே ஒரு கார்டியாக் டாக்டர் இருப்பாங்க எல்லாத்துக்குமே செய்யறதுக்கு.
இந்த மாதிரி கேஸ் ஏதாவது நெஞ்சில் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிலவுகிறது என்பதை வந்து இன்னைக்கு கோர்ட் வந்து சுட்டி காட்டி இன்னைக்கு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து மிகுந்து சாடி இருக்கிறார்கள். இனிமேலாவது இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய நிலையில ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏனென்றால் இன்னைக்கு வெறும் கண்டனத்தையும் கேள்விக்குறி மட்டும்தான் இன்னைக்கு தெரிவிச்சிருக்கு. இந்த மாதிரி தாமதப்படுத்தக்கூடிய அதிகாரிகள், வேண்டுமென்றே அந்த வேலையை போஸ்ட்போன் செய்யக்கூடிய அதிகாரிகளும் தண்டிக்கப்பட்டால் மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்குமே தவிர, இன்னைக்கு கேள்வி கேட்டதுனால இதுக்கு ஒரு தீர்வு வரும் அப்படி என்று நாம் இதில் நினைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் முதல் முறையாக ஒரு கேள்வியும் ஒரு விஷயங்களை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது நீதிமன்றம். பொறுத்திருந்து பார்ப்போம்.